அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் கல்விறகு யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, dinamani மற்றும் hindu tamil திசையில் உள்ள நடப்பு நிகழ்வுகள்லாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ள Test link இருக்குது, நீங்கள் அதை அட்டன் பண்ணி பாருங்கள், அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கெல்லாம் அதுவும் இல்லாமல் நம்ம டெலகிராமில் டெஸ்ட் பேஜ் போய்கிட்டு இருக்குது, அது உங்களுக்கு ரெண்டு நாளாக போய்கிட்டு இருக்குது. இன்றைக்கி மூணாவது நாள். அவங்களுக்கு யாரும் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்துச்சுன்னா கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துறேன். அதுவும் இல்லாமல் மேலே ஐ கார்ட்லேயும் கொடுக்குறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி போய் பாருங்கள், அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபுல் டீட்டெயில் நம்ம அந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு கரெக்டாக இருக்க பட்சத்தில் அதில் ஜாயின் பண்ணி யூஸ் செய்யுங்க, கண்டிப்பாக யூஸ் ஆகிருக்கும். அடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்கள். அந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நடப்பு நிகழ்வுகளும் ரொம்ப இம்பார்ட்டண்ட், வெ வெற்றியை தீர்மானிக்கக்கூடியதுங்கிறதுனால அவ்வளோ ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். இப்போ நியூஸ் போகலாம். முதல்ல நியூஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட் பேஜில் அவ்வளோ முக்கியமாக இல்லை. அதாவது நாலு பேரவைகளுக்கு இடைத்தேர்தல், இது நமக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு முக்கியமானதாக இருக்கும். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து ஒரு ரொம்ப முக்கியமான நியூஸ் என்னென்னா, சாதாரண மனிதர்களைப் போல காது கேளாதவர்களும் வார்த்தைகளை கற்றுக்கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட டிஇஎஃப்ஐஎஸ்எல் செயலி என்ற செயலி லாடன், அதாவது எல்என்டி நிறுவனத்தோட சமூக பொறுப்புணர்வு தலைவர் மஞ்சுநாதன் அப்படிங்கிறவர் வெளியிட்டிருக்காரு. நம்ம டெஃப் ஐஎஸ்எல் அப்படிங்கிற மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். இது கண்டிப்பாக ஒரு முக்கியமான நியூஸ் தான். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து ஒரு ரொம்ப முக்கியமான நியூஸ் பார்த்தீங்கன்னா, இதில் கொ கொஞ்சம் குழப்புற ஒரு நியூஸ் ஒன்று கேட்கலாம். அதாவது த நதிகளை பராமரிக்க தவறிய தமிழக அரசுக்கு அபராதம் விதித்துள்ளது பசுமை தீர்ப்பாயம். அது வந்து நூறு கோடி ரூபா அபராதம் விதித்தது. ஆனால் அந்த இதை வந்து எதிர்த்து மேல்முறையீடு செஞ்சு உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சப்போ அவங்க வந்து இப்போதைக்கு இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. இதில் என்ன ஒரு முக்கியமான நியூஸ்னால், மணல்களை பராமரிக்க தவறியதுக்காக நூறு கோடி ரூபாய் அபராதம் வந்து இதே பசுமை தீர்ப்பாயம் எங்கன்னா ஆந்திராவில் விதித்தது. நேற்று நம்ம இந்த நியூஸை பார்த்தோம். இன்றைக்கி வந்து இப்போ வந்து தமிழ்நாட்டுக்கு விதித்துள்ளது. அதை எதிர்த்து இப்போதைக்கு இடைக்கால தடை இருக்குது. நம்ம பின்னாடி பார்க்கலாம் வேறு ஏதோ தீர்ப்பு வருதா அப்படின்ட்டு. இந்த ரெண்டையும் மட்டும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து இளம் பெண்ணுக்கு உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட செயற்கை நுரையீரல் வாழ்வு பொருத்தம். அதாவது இது என்னன்னா, செயற்கை நுரையீரலோட வாழ்வு பொருத்திருக்காங்க. நேற்று வந்து ஒரு ஏழு வயது ஏழு மாத குழந்தைக்கு வந்து கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோம். குளோபல் ஹெல்த் மருத்துவமனை. அதெல்லாம் இந்த மாதிரி தனியார் மருத்துவமனை கேட்க மாட்டாங்க, இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். ஏன்னா கொஸ்டின் டஃப்பாக கேட்டாங்களா அப்படிங்கிற காரணத்துக்காக சொல்கிறேன் அந்த இதெல்லாம். இப்போ வந்து இந்த செயற்கை நுரையீரல் பார்த்தீங்கன்னா சென்னை அப்போலோ மருத்துவமனையில் மேற்கொண்டிருக்காங்க. நுரையீரல் வாழ்வு பொருத்தம் வந்து இந்தியாவிலே தயாரிக்கப்பட்டது. இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். இவங்க வந்து பாதிக்கப்பட்டிருந்த நோய் எப்படி என்னதுன்னா டெட்ராலஜி ஆஃப் ஃபாலட், அதை சொல்ல மறந்துட்டேன், அதுக்காக நம்ம இது சொல்கிறோம். இதையும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம்.
அடுத்து வந்து தினமணியில் ஒரு ஆர்டிக்கலை போட்டிருக்காங்க. அந்த ஆர்டிக்கலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ என்ன இந்த ஆர்டிக்கல் என்ன சொல்லுதுன்னா, அதாவது நமக்கு பிடிக்காத வேட்பாளர்களை திரும்ப அழைத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு வலியுறுத்தி இந்த ஆர்டிக்கல் இருக்குது. இதை பற்றி யார் யாரெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயில் இருக்குது, தெரிஞ்சு வச்சுக்கணும். இதை பற்றி இப்போ தேர்தல் நேரங்கிறதுனால கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கிட வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு யார் சொன்னதுன்னா எம்என் ராய் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வந்து லோக் நாயக் ஜெயபிரகாஷ் நாராயணன் ஆகியோர் வந்து இந்த குரலை வந்து செஞ்சுருக்காங்க. உள்ளாட்சி பிரதிநிதிகளை திரும்ப அழைக்க வேண்டும் அப்படிங்கிறத செஞ்சுருக்காங்க. அடுத்து வந்து மக்கள் விரும்பாத மக மக்கள் பிரதிநிதிகளை ஒதுக்கி வைப்பது நல்லது அப்படின்ட்டு ஜேம்ஸ் மில் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து இந்த மாதிரி ஏகப்பட்ட நாடுகளில் இந்த சட்டங்கள் இருக்குது. அமெரிக்காவிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு லாஸ் ஏஞ்சலஸில் கடைக்கப்பட்ட கடைபிடிக்கப்பட்டது. கனடாலையும் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கூட ஒரு சில மாநிலத்தில் இருக்குது. இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியமானது. எந்த இதுன்னா மத்திய பிரதேசம் மற்றும் சத்தீஸ்கரில் உள்ளாட்சி பிரதிநிதிகளை திரும்ப அழைக்கும் சட்டம் உள்ளது. பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சட்ட திருத்தம் வந்து மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதுவும் இல்லாமல் குஜராத் மாநிலத்திலும் பரிசீலனை உள்ளது. இதே மாதிரி பிரிட்டனில் இருக்குது, ஏகப்பட்ட இடத்துல இருக்குது. பிரிட்டனில் வந்து நடைமுறைப்படுத்துவது கடினம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. அதுக்கடுத்து இதே மாதிரி ஒரு எல்லாமே சுலபமாக சொல்லியிருக்காங்க. அதை அந்த இது நன்மைகளை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். சோவியத்தில் வந்து இது இருந்துச்சு, ஆனால் இப்போ வந்து அந்த நாடு ரொம்ப பிளவுபட்டிருக்கிறதுனால அதோட பயன் இல்லாமல் இருக்குது அப்படின்ட்டு சோரியல்ல சோவியத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறாம் ஆண்டு நூற்றாறாவது சட்டப்பிரிவில் செஞ்சுருக்காங்க. அவ்வளோதான். அடுத்து நியூஸ் பார்க்கலாம். அடுத்து நம்ம ஒரு நியூஸ் ஒரு ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இந்த நியூஸை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருநூறு இந்தியர்களுக்கு விசா வழங்கியுள்ளது. இது என்ன இதுக்காகனா, பாகிஸ்தானில் இந்த மாதம் பன்னெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தொன்னாம் தேதி வரை நடக்கிற சீக்கியர்களின் பைசாகி விழா கொண்டாடப்பட்டுள்ளது. இதில் கலந்து கொள்வதற்காக தில்லியில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தில் இந்தியாவை சேர்ந்த சீக்கியர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு பேர் விண்ணப்பிச்சிருந்தாங்க. அந்த ரெண்டாயிரத்தி இரநூறு பேருக்கும் வந்து இது வழங்கியிருக்கிறாங்க, விசா வழங்கியிருக்காங்க. இந்த இது இப்போ இந்த தாக்குதல் நடந்து இந்த பிரச்சனைகளில் இப்போ இந்த மாதிரி விசா கொடுத்துருக்கிறது வந்து ஒரு முக்கியத்துவமானதாக கருதப்படுகிறது. இந்தியர்கள் வந்து அதுவும் இல்லாமல் இந்தியர்கள் வந்து இந்தியா வந்து அவங்கக்கிட்ட பாதுகாப்பு இது பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. இந்த இதுக்காக கண்டிப்பாக விசா வேணும் அப்படின்ட்டு விசா இல்லாமல் செல்ல வேண்டும் அப்படிங்கிறது கூட ஒரு பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருந்தபோது இப்போ வந்து விசாவோட ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு பேருக்கு கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ண எல்லாத்துக்கும் செஞ்சுருக்காங்க. அதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான நியூஸ், தாயகத்துக்கு பணம் அனுப்புவதில் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறாங்க. அவங்கள எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபா அளவு டாலரை வந்து அனுப்புகிறாங்க. அதாவது அஞ்சு புள்ளி அஞ்சு மூணு லட்சம் கோடி. அடுத்து பார்த்தீங்கன்னா சீனா வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது. இதில் வந்து ஆறாயிரத்தி எழுநூறு கோடி. அடுத்து மூணாவது வந்து மெக்சிகோ மூவாயிரத்தி இரநூறு கோடி இருக்குது. இதை தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்த நியூஸ் பார்ப்போம்.
அடுத்து ஒரு ரொம்ப முக்கியமான நியூஸ் பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு செல்லிடப்பேசி செயலி முதல் மூலம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கு வாய்ப்பு உள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சகம் வந்து தெரிவித்துள்ளது. இது ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஆயிரத்தி எழுநூற்றி இதை நமக்கு எல்லாமே தெரியும், இருந்தாலும் புதுசாக படிக்கிறவங்களுக்காக சொல்கிறேன். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஃபஸ்ட்டு கணக்கெடுப்பு நடைபெற்றது. அதுக்கடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொன்னுலேருந்து வரிசையாக நடந்துக்கிட்டு வருது. பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை கரெக்டாக நடந்துக்கிட்டே வருது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் இருபத்தொன்னுல முதல் இது செய்கிறாங்க. நம்ம இன்னொரு நியூஸ் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தோம், அந்த நியூஸை மறுபடியும் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து அக்டோபர் ஒன்றாம் தேதி மட்டும் ஜம்மு காஷ்மீர் மாநிலம், ஹிமாச்சல பிரதேசம், உத்தரகண்ட் ஆகிய மாநிலங்களில் பனிப்பொழிவு அதிகம் உள்ள பகுதிகளுக்கு மட்டும் இந்த ரெண்டாயிரத்தி இருபது அக்டோபர் ஒன்றாம் தேதியே இந்த கணக்கெடுப்பு படி தொடங்கிறது. மற்ற பகுதிகளுக்கு வந்து மார்ச் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு நடைபெறுகிறது. இதை ஃபுல்லாக தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். கண்டிப்பாக இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துக்கு எப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டுக்கான மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடங்குகிறது அப்படின்னு கூட கேட்டுருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபது அக்டோபர் ஒன்று அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்துக்கலாம், அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். அடுத்து வந்து குண்டு எறிதல் வீராங்கனை மன்பிரீத் கவுருக்கு வந்து நான்கு ஆண்டுகள் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன காரணம்னா, அவங்க வந்து தன்னோட ஊக்க மருந்து தடை சோதனை முடிவுகளை மறைச்சிருக்காங்க அப்படின்ட்டு நாலு ஆண்டுகள் தேசிய ஊக்க மருந்து தடுப்பு ஆணையம் நாடா வந்து ஒரு உத்தரவிட்டுள்ளது. இது இது எங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு புவனேஸ்வரத்தில் நடந்த ஆசிய தடகள போட்டியில் தான் இந்த தங்கம் வென்றுட்டு தேசிய சாதனை படைச்சிருக்காரு. அதுக்கு அதுவும் இல்லாமல் கிராண்ட் ஃப்ரீ பெடர்ஸ்கோப் பெடரஸ்கோப் இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆசிய கிராண்ட் ஃப்ரீ பெரஸ்கோப் அப்படிங்கிற ஏகப்பட்ட சாம்பியன் போட்டியில் வென்றிருக்காங்க. இருந்தாலுமே அந்த இதை மறைச்சதுனால இந்த புகாரிலிருந்து எப்படி நாலு ஆண்டு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதுவும் இல்லாமல் ச தங்க பதக்கத்தை திரும்ப பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது அப்படிங்கிறது போட்டிருக்காங்க. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து இந்திய ஹாக்கிக்கு தலைமை பயிற்சியாளராக கிராம் ரீட் அப்படிங்கிறவர் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் வந்து யாருன்னா ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவர். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து உலகக்கோப்பை காப்பி கா ஹாக்கி போட்டியில் வந்து காலிறுதியோட இந்தியா தோல்வியுற்றது. அதனால் அந்த பயிற்சியாளர் வந்து ஹரேந்திர சிங்கை வந்து இந்தியா நீக்கியிருக்கு. இப்போ வந்து புதிய தலைமை ப பயிற்சியாளருக்கு விண்ணப்பம் செஞ்சதில் கிராம் ஹார்ட் அப்படிங்கிறவருக்கு கொடுத்துள்ளது, தலைமை நியமனம் வந்து கொடுத்துள்ளது. இது ரொம்ப முக்கியமாக முக்கியத்துவமாக புலப்படுகிறது. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு பார்சிலோனா ஒலிம்பிக்கில் வெள்ளி வென்று ஆஸ்திரேலியா அணியில் இடம்பெற்றிருந்தார். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து உலக பயங்கரவாதத்தின் தலைமை அமெரிக்கா அப்படின்ட்டு ஈரான் அதிபர் வந்து குற்றம் சாட்டியிருக்காரு. இதை நேற்று வந்து நம்ம ஒரு நியூஸ் பார்த்தோம். அதாவது அமெரிக்கா வந்து ஈரானில் உள்ள பாதுகாப்பு இஸ்லாமிய புரட்சி பாதுகாப்பு படையை வந்து அமெரிக்கா இது பயங்கரவாத அமைப்பாக அறிவித்தது. இந்த குற்றச்சாட்டு எழுந்ததுனால இப்போ வந்து ஈரான் அதிபர் வந்து இதை தெரிவிச்சிருக்காரு. ஈரான் அதிபர் யாருன்னா ஹசன் ரஹா ரஹானி அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். இதுவும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.
இந்த மாதிரி பிரச்சனை போய்கிட்டு இருக்கிற நேரத்தில் இப்போ சவுதி அரேபியா வந்து அமெரிக்காவுக்கு ஆதரவாக தெரிவிச்சிருக்கு. ஏன்னா சவுதி அரேபியா வந்து சவுதி அரேபியாவுக்கும் ஈரானுக்கும் கடுமையான பகை இருக்கிறதுனால இந்த இதுக்கு இருக்காங்க. என்னென்ன பகைனா, சன்னி பிரிவினர் வந்து பெரும்பாலானவங்க சவுதி அரேபியாவிலையும் சியா பிரிவினர் வந்து ஈரான்லேயும் இருக்கிறாங்க. அதனால் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் சவுதி அரேபியாவில் சியா மத தலைவருக்கு ம மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த போராட்டத்தில் இதில் இதை கண்டித்து ஈரானில் நடைபெற்ற போராட்டத்தில் ஈரான் தூதரகம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இதை கண்டித்து அவங்க வெளியேறிட்டாங்க. ஈரான் வந்து அவங்க வர்த்த தூதரக உறவை வந்து துண்டிச்சு கொண்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்னால இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை இருக்குது. இதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கிட வேண்டிய நியூஸு. ஏன்னா இதை நம்ம இவ்வளோ பெருசாக டீட்டெயிலாக கொடுக்குறேன் அப்படின்னு பார்க்க வேண்டாம். இதை நம்ம இந்த குரூப் டூ இன்டர்வியூ அந்த மாதிரி போகும்போது கொஸ்டின் கேட்டாங்கன்னா நம்ம தெளிவாக சொல்கிறதுக்காக தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அதுக்காக சொன்னது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து மெக்சிகோவில் அகதி முகாமுக்கு, அதாவது இந்த முகாம் திட்டத்தை ஏற்படுத்தியிருந்த ட்ரம்புக்கு நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இது என்னன்னா, அமெரிக்காவுக்கு மெக்சிகோல இருந்து மக்கள்லாம் குடியேற வர்றாங்க அப்படிங்கிறதுனால இவர் தடுப்பு சுவர் எழுப்பணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதையும் மீறி வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ அப்படி வந்தவங்களை வந்து திருப்பி மெக்சிகோவுக்கு அனுப்பி அனுப்பிடுறாரு. இந்த மாதிரி இவங்க அனுமதி தர்ற வரை திருப்பி அனுப்பிச்சி விட்டுறதுனால இந்த மாதிரி தரக்கூடாது அப்படின்ட்டு நீதிமன்றம் செஞ்சிருக்கு. ஆனால் அதுக்கு இவர் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இது ரொம்ப முக்கியமானது. இது எந்த நீதிமன்றம்னா, சான் பிரான்சிஸ்கோவில் உள்ள மாவட்ட நீதிமன்ற நீதிபதி ரிச்சர்ட் சீஃபருக்கு வந்து தடை விதிச்சிருக்காரு. இதையும் கூட தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். ஏன்னா இப்படி ஜென்ரலாக கேட்க மாட்டாங்க, கொஞ்சம் டீப்பாக கேட்டாங்கன்னா இந்த மாதிரியும் கேட்பாங்க. சான் பிரான்சிஸ்கோவில் உள்ள மாவட்ட நீதிமன்ற நீதிபதி அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து மும்பை தாக்குதலுக்காக லக்வின் ஜாக்மின் ரத்து செய்யும் பாகிஸ்தான் எஃப்ஐ வந்து மனு. அதாவது என்னன்னா, மும்பை தாக்குதல் குற்றவாளி பயங்கரவாதியான ஜஹீர் ரஹ்மான் அப்படி லக்விக்கு மட்டும் ஒரு ஜாமீன் வழங்கியிருந்தாங்க. இந்த இதில் மொத்தம் மொத்தம் ஏழு பேருக்கு குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அதில் இவருக்கு மட்டும் ஜாமீன் வழங்கியிருந்ததை கண்டித்து இது எஃப்ஐஏ வந்து மனு தாக்கல் செஞ்சிருக்கு. இது ரொம்ப முக்கியமான நியூஸு, தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ். அடுத்து வந்து கசோகி படுகொலை விவகாரம். அது தொடர்பாக பதினாறு சவுதி அதிகாரிகளுக்கு அமெரிக்கா தடை விதித்துள்ளது. இது வந்து நமக்கு இந்த நியூஸ் தெரியும். செய்தியாளர் கசோகி வந்து படுகொலை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக சவுதி அரேபியாவை சேர்ந்த பதினாறு அதிகாரிகளுக்கு அமெரிக்கா வந்து தடை விதிச்சிருக்கு. இது ரொம்ப பெரிய நியூஸு. துருக்கியில் உள்ள சவுதி அரேபிய துணை தூரத்தில் வச்சு அவர் கசோகி வந்து கொலை செய்யப்படுறாரு. ஆனால் இவர் எங்கன்னா அமெரிக்காவில் தஞ்சம் அடைஞ்சவர். அப்புறம் இது இந்த அரசுக்கு எதிர்க்க, சவுதி அரேபிய அரசுக்கு எதிர்க்க ஒரு தன்னோட கருத்துக்களை பதிவு செஞ்சதுனால தன்னோட நாட்டுக்காரங்களை வச்சு இவங்க கொன்னுட்டாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இந்த இவங்க ஒரு அமெரிக்காவில் அழகாக அடைக்கலம் இருந்தார். இருந்தாலும் துருக்கியில் வச்சு கொன்னுட்டதுனால இவங்க ரெண்டு நாட்டுக்கும் ஒரு போர் பதட்டம் மாதிரி ஏற்பட்டது. இப்போ வந்து அதையும் தணிந்து அதில் ஒரு எழுநூறு கோடி ரூபா கொடுத்தாங்க. கொடுத்து எழுநூறு கோடி டாலர் வந்து சவுதி அரேபியா கொடுக்குற மாதிரி சொல்லி ஒரு பிரச்சனை வந்துச்சு. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இன்டர்வியூக்கு எக்ஸாமுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிற மாதிரி, அதே மாதிரி ஜென்ரலாகவும் தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி பிரச்சனைனால இப்போ வந்து பதினாறு அதிகாரிகளுக்கு மட்டும் தடை விதித்து உத்தரவிட்டுள்ளது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா, சென்னை சேலம் எட்டு வழிச்சாலை திட்டத்துக்கு ரத்து செஞ்சதுக்கு அன்புமணி தா ராமதாஸ் கேவிட் மனு. இதை நம்ம ஏன் பேசுகிறேன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இது மட்டும் பழைய நியூஸ் தான் இருந்தாலும் நம்ம ஒரு தடவை பார்த்துக்கலாம். அதாவது மத்திய அரசின் பாரத் மாலா திட்டத்தின் கீழ் தான் இந்த சென்னை சேலம் எட்டு வழிச்சாலை வந்து அமைக்கப்பட்டது, பத்தாயிரம் கோடி ரூபாய். இப்போ வந்து உச்ச நீதிமன்றம் ரத்து செஞ்சிட்டாலும், சாரி உயர் நீதிமன்றம் வந்து இந்த இதுக்கு தடை போட்டிருந்தாலும் அடுத்து வந்து கொஸ்டினில் வந்து இவங்க கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மா மாநில அரசும் மத்திய அரசும் இதை செய்கிறதுக்கு தீவிரம் காட்டி வர்றதுனால இதை மா கேட்கறதுக்கு கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த சென்னை சேலம் பற்றி கேட்டிருக்காங்க. அந்த இது தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா, இந்து தமிழ் திசையில் உள்ள நடப்பு நிகழ்வுகள்லாம் பார்க்க போகிறோம். அது ஃபர்ஸ்ட் நியூஸ் என்னென்னு பார்ப்போம். அடுத்து வந்து ஒரு பொது ஒரு பொது அறிவு கொஸ்டின் ஒன்று போட்டிருக்காங்க. அதை வந்து நம்ம பார்த்துக்கணும். மாநில மறுசீரமைப்பு சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பம்பாய், ஹைதராபாத், மெட்ராஸ் மாகாணங்களின் சில பகுதிகளும் கூர்க் மற்றும் மைசூர் மாகாணங்களை முழுமையாகவும் இணைத்து மைசூர் மாநிலம் வந்து உருவாகியிருக்குது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் கர்நாடகா அப்படின்னு மாற்றிருக்காங்க. கர்நாடகா மாற்றினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. இதை கூட ஞாபகம் வச்சுக்கோங்க, கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை பக்கத்து ஸ்டேட்டுங்கிறதுனால இந்த இதை கொஸ்டின் நான் சொல்கிறேன். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து ஒரு ரொம்ப முக்கியமான நியூஸ் என்னென்னா, ஒரு நிமிஷம். இந்த நியூஸ் என்னென்னா, சமரச நீதி மையம் வந்து தீர்வு மையத்துக்கு பதினேழாம் ஆண்டு விழா நேற்று வந்து நடந்திருக்கு. இதுக்கு வந்து உயர்நீதிமன்ற நீதிபதியை வந்து வி கே தஹில் ராமானி வந்து சிறப்பு விருந்தினராக பங்கேற்றிருக்காங்க. இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய நியூஸ் என்னென்னா, இது இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சென்னையிலேருந்து துவங்கியிருக்கு. நாட்டிலே முதல் முறையாக சென்னையிலேருந்து துவங்கப்பட்டிருக்கு. இது தான் முக்கியமான நியூஸு. இது கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இதை தொடர்ந்து இந்தியாவில் ஃபுல்லாக மட்டுமின்றி இப்போ America, Canada, England, France, China ஆகிய நட நாடுகள்லையும் இதை பின்பற்றுறாங்க அப்படிங்கிறது தான் சிறப்பம்சம். இதெல்லாம் நம்ம அப்படியே ஒரு என்ஜாய்மெண்ட்டோட படிக்கணும். இதெல்லாம் எவ்வளோ முக்கியமான நியூஸ் அப்படிங்கிறத பார்க்கணும். இதுவரை பதினெட்டாயிரம் வழக்குகள் உள்ள பதினோராயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு நாலு வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. ஃபஸ்ட்டு ஐம்பத்தி ரெண்டு சமரசர்களை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ வந்து எழுநூத்தி எழுபது எழுநூத்தி எழுபது சமரசர்களை கொண்டு திறம்பட நடத்தப்படுகிறது. இது வந்து வழக்கு சுமையை குறைக்கிறதுக்காகவும் நீதிமன்றத்துக்கு உதவியாக இருக்கிறதுக்காகவும் இது செயல்பட்டு வருகிறது. இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். இதோட பதினாலாம் ஆண்டு விழா வந்து இந்த நடந்திருக்கு. இதற்கான விழிப்புணர்வு புத்தகங்கள் மற்றும் சமரசர சமரசர் தீர்வு உங்கள் சமரசர் தீர்வு உங்கள் கையில் அப்படிங்கிற ஒரு பேஜை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதை பார்த்துக்கோங்க.
அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான நியூஸ் பார்த்தீங்கன்னா, போலி செய்திகளை தடுக்க ஃபேஸ்புக் நிறுவனம் வந்து தயாராகுது. மொத்தம் முப்பதாயிரம் பேரை அடக்கிய நாற்பது குழுக்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளன. இதை வந்து ரொம்ப அதிக பிரபலமாக இருக்கிறதுனால இதை தவறாக யூஸ் பண்ணி இந்திய தேர்தலில் எதுவும் பிரச்சனை பண்ணிடுற இதை வந்துடக்கூடாது, மக்களோட கருத்துக்களை மாற்றிடக்கூடாது அப்படிங்கிறதுனால இது செய்கிறாங்க. இது ஏன்னா கேம்பிரிட்ஜ், அதாவது இங்கிலாந்தில் சொல்ல கேம்பிரிட்ஜ் அனலிட்டிகா நிறுவனம் வந்து இந்த அரசியல் ஆய்வு நிறுவனமாக செயல்பட்டு வருது. இது வந்து அமெரிக்கா தேர்தலில் வந்து மக்களை மா மனதில் மாற்றம் உண்டாக்கியதில் ஃபேஸ்புக் நிறுவனத்திலேருந்து தகவல்கள் பரிமாறப்பட்டது ஒரு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதனால் இந்தியா இதுலேயும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால மொத்தம் இத்தனை பேர் முப்பதாயிரம் பேரை உள்ள நாலு நாற்பது குழுக்கள் தீவிரமாக கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளன. இது எங்கன்னா அமெரிக்காவில் உள்ள கலிஃபோர்னியா மாகாணத்தில் மென்லோ பார்க் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள ஃபேஸ்புக் நிறுவனத்தில் பணியாற்றும் ஒரு ஊழியர்கள் வந்து அங்கேருந்து அங்கேருந்து இப்படி பண்ணுறாங்க. வடிகட்டும் பணியில் நடைபெற்று செய்கிறாங்க. தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து ஜிவி மவலாங்கலர் பற்றி ஒரு இது போட்டிருக்காங்க. மக்களவையின் தந்தை அப்படின்ட்டு அழைக்கப்படுகிறார் இவர். இது கண்டிப்பாக கேட்கறதுக்கான இருக்குது. முக்கியமான தெரிஞ்சுக்கிட வேண்டிய நியூஸ். இதை எந்த எக்ஸாம்பிள் வேணாலும் கேட்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு பம்பாய் மாகாண சட்டமன்றத்துக்கும் தே பிறகு தேசிய சட்டமன்றத்துக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இது இன்னொரு முக்கியமான நியூஸ் பாருங்க. ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி இந்தியா சுதந்திரம் அடையும் போது தேசிய சட்டப்பேரவையின் தலைவராக இருந்திருக்கிறாரு இவர். அதுவும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பதவியேற்ற இடைக்கால சபாநாயகர் பதவியேற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல உருவான முதல் மக்களவைக்கும் சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இந்த அளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள்லாம் சட்டசபை இது தலைவராக இருந்திருக்காரு, சபாநாயகராக இருந்திருக்கிறதுனால இவர் வந்து முக் மக்களவையின் தந்தை அப்படின்ட்டு அழைக்கப்படுகிறார். இது கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து விற்பனை ஆலோசகர்களாக பத்தாயிரம் பேருக்கு பயிற்சி அளிக்க ஹூண்டாய் நிறுவனம் வந்து திட்டமிட்டுள்ளது. இதை வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா இது என்னன்னா இதை பற்றி கண்டிப்பாக கேட்கறதுக்கான இருக்குது. ஏன்னா பத்தாயிரம் பேருங்கிற போது அந்த ஒரு தனியார் நிறுவனம் செயல்படுத்தும் போது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து இவங்க அடுத்து வென்யூ அப்படிங்கிற ஒரு காரை அறிமுகப்படுத்துகிறாங்க. அதுக்காக ப்ளூ லிங்க் அப்படிங்கிற ஒரு செயலி மூலம் இந்த காரை செயல்படுத்த அவங்க அந்த ஒரு வென்யூங்க ஒரு மாடல் காரை வந்து செயல்படுத்தக்கூடிய வகையில் அந்த க அப்ளிகேஷனை செஞ்சுருக்காங்க. இதையும் கேட்கறதுக்கான இருக்குது. ப்ளூ லிங்க் அப்படிங்கிறது இந்த செயலி பேரையே தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து நேரடி வரி வருவாயில் ரூபாய் ஐம்பதாயிரம் கோடி அளவுக்கு பற்றாக்குறை ஏற்படும் அப்படின்ட்டு அரசு வந்து சொல்லியிருக்கு. இது வந்து நிர்ணயித்த இலக்கு வந்து பன்னெண்டு லட்சம் கோடி அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். மொத்தம் வந்து ஐம்பதாயிரம் கோடி வரை இழப்பு ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இதை வந்து ஜிஎஸ்டி வந்து அமல்படுத்தியதால் இலக்கு வந்து எட்டப்படவில்லை அப்படின்ட்டு நிதியமைச்சகம் வந்து செஞ்சிருக்கு, ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கு. இப்போ வந்து கடந்த ஆண்டில் நிதி பற்றாக்குறை வந்து ஜிடிபியில் மூணு புள்ளி நாலு சதவீதம் அளவுக்கு இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைய நடப்பு நிகழ்வுகள் முடிஞ்சிருச்சு. இன்றைய அளவுக்கு அடுத்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நமக்கு இந்த வீடியோக்குள்ளே Test link இருக்குது, அதை அட்டன் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம குரூப்பில் வந்து டெலிகிராம் குரூப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம அதை பற்றி கீழே லிங்க்கு வீடியோ கொடுத்துருக்கேன், அந்த வீடியோ போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம ரெண்டு நாள் தான் ஆகுது, இன்றைக்கு மூணாவது நாள், ஜூலை ஆறாம் தேதி வரையும் இந்த ஷெட்யூல் நடக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து அந்த பாடத்திட்டத்தை கொடுத்துருக்கோம். அப்படிங்கும்போது நம்ம ஈஸியாக பாஸ் பண்ணுறதுக்கான அதிக வழி வழிகள் இருக்குது. அதை அட்டன் பண்ண போக்கு உங்களுக்கு அந்த எப்படி அட்டன் பண்ணணும், யார் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதை அட்டன் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த நியூஸில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.